தாய்மொழி தமிழ் தமிழ் என்கிறோமே, அந்த தாய்மொழி தமிழில் என்னை பெற்றெடுத்த தாய் சாகிற வரை கையெழுத்து போட தெரியாத அந்த கை நாட்டுக்கு பிறந்த மகனாகத்தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். அறிவுமதி என்ற என்னை இங்கே மாபெரும் தமிழ்கனவில் வந்து பேசுவதற்காக என்னை அனுமதித்ததற்கான காரணம், என்னுடைய பேச்சை கேட்டு நீங்கள் கைத்தட்டிவிட்டு போக வேண்டும் என்பதற்காக அன்று. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதல்வரும் இந்த மாபெரும் தமிழ் கனவை விதைத்ததற்கான காரணம், இங்கே நாங்களெல்லாம் அமர்ந்திருக்க மாணவ மாணவிகள் மேடைக்கு வந்து இங்கே தங்களுடைய ஆற்றலை, தமிழ் பெருமிதத்தை, அவர்களுடைய ஊறி வருகிற உணர்வுகளோடு ஒரு உயரிய தமிழின் உச்சரிப்பை அள்ளி தெளித்தார்களே, இந்த மேடை அச்சம் நீங்கி தங்களுடைய சுய அறிவில் தங்களை தலைமையேற்பதற்கான அந்த பண்பாட்டை அவர்களுக்குள்ளாக நம்பிக்கையாக வளர்த்தெடுப்பதற்கான ஒரு நாற்றங்கால் மேடைதான் இந்த மாபெரும் தமிழ்கனவு மேடை. நான் ஒரு 40 நிமிடம் இங்கே உரையாற்றிய பிறகு நீங்கள் கேட்க இருக்கிற அந்த கேள்விகளுக்காகத்தான் இந்த மேடை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு 10 கல்லூரிகளுக்கு மேல் நீங்கள் 50 50 பேராக அழைத்து வந்து இங்கே அமர வைத்திருக்கிறார்கள் என்றால், அது நீங்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து பல்வேறு சேரிகளிலிருந்து இங்கே வந்து ஒன்று கூடி நாங்களெல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ்த்தாயின் பிள்ளைகள் என்ற உணர்வை உங்களுக்குள் ஊட்டி செல்வதற்காகத்தான் இங்கே நாம் ஒருங்கு கூடியிருக்கிறோம். இதுதான் மாபெரும் தமிழ்கனவின் விளைச்சல்.